ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchenல கார்த்திகை தீப ஸ்பெஷல் கார்த்திகை அப்பம் தான். ஈஸியான பொருட்களை வச்சு டேஸ்டியாக எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நம்ம சேனலில் கந்தரப்பம், திருப்பாகம், பொரி உருண்டை, முருகன் பிரசாதம் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் போட்டிருக்கோம். பணியார ரெசிபியும் சீனி பணியாரம், நார்மல் பணியார ரெசிபி, பணியார ரெசிபியும் ஏகப்பட்டது போட்டிருக்கோம். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஷேர் கொடுத்துக்கோங்க. வாங்க இப்போ செய்முறையை பார்க்கலாம். இப்போ கார்த்திகை அப்பம் செய்ய தேவையான பொருள் பார்த்துக்கிறலாம். நான் பச்சரிசி 2 கப் அளவு எடுத்து அது ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். பச்சரிசி நல்லா ஊற ஊற தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கிளாஸில் தான் நான் 2 கிளாஸ் அளவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு கிளாஸ் நிறையா துருவிய வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா அமுக்கி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவு முழுசாக எடுத்திருக்கேன். ஏலக்காய் ஒரு 2 பூவன் பழம் எடுத்திருக்கேன். எந்த வாழைப்பழம் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த வாழைப்பழத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு கால் மூடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை எப்படி ஒன்று ஒன்றா சேர்த்து அரைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஃபஸ்ட்டு ஏலக்காயை போட்டுக்கிறோம். ஏன்னா முழு ஏலக்காய் அரைப்படாது, அதனால தான். தேங்காயும் பல் பல்லாக வெட்டி வச்சுருக்கிறதுனால ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறோம். ஏன்னா மாவு அரைக்கையில் ஒரு சில நேரம் மிக்சி ஜாரில் அரைப்படாது. துருவுன தேங்காய்னா நல்லா அரைச்சிரும். இப்போ ஊற வச்ச பச்சரிசியவும் சேர்த்துக்கிருவோம். ஒரு சில நேரம் தேங்காய் கூடிட்டாலோ இல்லை வாழைப்பழம் இது கூடிட்டாலோ இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். கூடிட்டாலோ எண்ணெயில் ஊற்றையில் பிரிஞ்சு வந்துடும். அப்படி சப்போஸ்ட்டு அப்பம் ஊற்றையில் பிரிஞ்சு வந்துச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கோதுமை மாவு சேர்த்த மாதிரியே இருக்காது. அப்பம் பிரிஞ்சு வந்தவொன்னே பயப்படாதீங்க. கோதுமை மாவு இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட சின்ன சைஸ் பழம் தான் நான் 2 பழம் சேர்த்துருக்கேன். இதே பெரிய பழமாக இருந்துச்சுன்னா 2 கப்பு அரிசிக்கு வந்து ஒரு வாழைப்பழம் போதும். அதிகமாகவும் வாழைப்பழம் போடக்கூடாது. அது மாதிரி தேங்காவுமே கம்மியாக தான் போடணும். அரிசியை விட கால்வாசி கால்வாசி தான் போடணும், அதிகம் சேர்த்துடக்கூடாது. வெல்லம் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா 1.25 அளவுக்கு கூட சேர்த்துக்கிறலாம். இந்த அளவு எனக்கு கரெக்டான இனிப்பாக இருந்துச்சு. இது பூவன் பழமும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், தேங்காயும் நல்லா இனிப்பு. இந்த இனிப்பே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ உப்பு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தான் நான் தண்ணி சேர்த்தேன். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கிடுவோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தேங்காய் வந்து கம்மியாக போட்டாலே போதும். ஒரு 1/4 கப்பு அளவு தேங்காய், வாழைப்பழம் சின்ன சைஸ் பழம் 2, ஒரு கப்புக்கு ஒரு பழம். அதே இது பெரிய வாழைப்பழமாக இருந்துச்சுன்னா பாதி அளவு போட்டாலே போதும் ஒரு கப்புக்கு.
இப்போ மிக்சி ஜாரையும் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது, கெட்டியாக தான் இருக்கணும். நம்ம கந்தரப்பத்துக்கு கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு அந்த இது எல்லாமே சேர்த்து அரைப்போம், உளுந்து உப்பு எல்லாம். அப்போ வந்து அது பிரிஞ்சு வராது. இது ஒரு சில நேரம் கொஞ்சம் தண்ணியாக ஆயிட்டாலோ இல்லை தேங்காய் இந்த மாதிரி கூட ஆயிட்டாலோ பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். வெல்லமுமே அளவாக போட்டோன்னா கருகாமல் நல்லாயிருக்கும். கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு கரண்டியோட அளவு அப்பம் என்ன அளவில் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் கரண்டி எடுத்துக்கிறலாம். சின்ன சின்னதாக வேணும்னா சின்ன கரண்டியாக வச்சுக்கோங்க, பெரிய சைஸாக வேணும்னா ஒரு பெரிய கரண்டியாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு குழிக்கரண்டி ஊற்றி மேலே ஆயிலெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளித்து விட்டோன்னா கொஞ்சம் நல்லா வேகும். அது மாதிரி இரும்பு கடாயி நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. ஒரு சில நேரம் இப்படி சில்வர் பாத்திரத்தில் வந்து நம்ம வெல்லம் போட்டு பண்ணுறதுனால கீழே ஒட்டும், நம்ம திருப்பி விடையில் ஒரு சில நேரம் பிஞ்சு போயிடும். அதனால் ரொம்ப அடி வந்து மெல்லிசாக இருக்கிற மாதிரி சில்வர் பாத்திரம் எடுக்கக்கூடாது. அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. வெல்லம் போட்டு செய்கிறதுனால ஒரு சில நேரம் ஒட்டும், அதனால தான். இப்போ ஒரு சைடு நல்லா உப்பி செவந்து வந்துருச்சு. மறுபடியும் திருப்பி விட்டாச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மேலே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறணும். இப்போ அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரியே ஒன்று ஒன்றா தான் இந்த அப்பத்தை ஊற்றி எடுக்கணும். கந்தரப்பம்னாலும் சரி, சீனி அப்பம்னாலும் சரி, இனிப்பு போட்டு செய்கிற அப்பங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்கணும். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்துக்கிடுவோம். இதுக்கு வந்து ஆயில் வந்து கம்மியாக ஊற்றிக்கிட்டால் போதும். நம்ம ஆப்பக்கடாயில் கூட வச்சுக்கிறலாம். அதில் வந்து அதிக அளவில் எண்ணெயும் தேவைப்படாது, கம்மியான அளவாக இருக்கும். குழியான பாத்திரமாக இருக்கணும், அப்போ தான் அப்பம் நல்லா வரும். இல்லை ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா தட்டை தட்டையாக வரும். அதனால் இந்த மாதிரி பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ அப்பம் இது மாதிரி பொறுமையாக ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கிறணும். முருகன் பிரசாதம் நம்ம சேனலில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அப்பம் ஒரு சைடு வந்துருச்சு, மறுபடியும் திருப்பி எடுத்துட்டோம். இந்த மாதிரியே பொறுமையாக ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். அரிசி, வாழைப்பழம், தேங்காய் இந்த மாதிரி தான். ஏலக்காய், உப்பு, வெல்லம். வெல்லம் மட்டும் உங்களுக்கு வந்து இனிப்புக்கு தேவையான அளவு கூட்டி குறைச்சிக்கோங்க. நம்ம துருவி சேர்த்த ஒரு கப்பு அளவே கரெக்டான இனிப்பாக இருந்துச்சு. வாழைப்பழமும் நல்ல இனிப்பு, அதனால் அந்த அளவே போதுமானது. இப்போ அப்பம் வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இது மாதிரியே எல்லா மாவையுமே நம்ம பொறுமையாக ஊற்றி எடுத்துக்கிடுவோம். இது வந்து சின்ன கரண்டியில் ஊற்றுனோம்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு குட்டி பிள்ளைங்க இருந்தால் கூட ஆளுக்கு ஒன்று ஒன்றா கையில் கொடுத்துடலாம். அது மாதிரி அளவு உங்களுக்கு பார்த்து அந்த சைஸில் ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லா அப்பத்தையுமே ஊற்றி எடுத்தாச்சு. நம்மளோட சுவையான டேஸ்டியான முருகனுக்கு இன்றைக்கி கார்த்திகை தீப ஸ்பெஷல் அப்பம் ரெடி. ரொம்பவே ஸ்பாஞ்சியாக டேஸ்டியாக உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.